கொலை வழக்கு குற்றவாளி கோர்ட்டில் ஆஜராக உத்தரவு. ரெட்டியார்பாளையம் செல்லப்பப்பு நகர் 4வது மெயின் ரோட்டை சேர்ந்தவர் ரவிக்குமார். இவர் மீது கடந்த 2011ஆம் ஆண்டு முதலியார்பேட்டை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் அவர் ஜாமீன் பெற்று சிறையில் இருந்து வெளியே வந்தார். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி 3வது கூடுதல் மாவட்ட அமர்வு கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர் வழக்கு விசாரணைக்கு கோர்ட்டில் ஆஜராகாமல் தலைமறைவாக உள்ளார். இந்த வழக்கு வருகிற ஜூன் மாதம் 19ஆம் தேதி விசாரணைக்கு வர உள்ளது. அன்றைய தினம் காலை 10 மணிக்கு ரவிக்குமார் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும். இல்லையெனில் அவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும். மேலும் அவரது சொத்துக்களை முடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலியார்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்ணன் தெரிவித்துள்ளார்.